பிரதோஷம் என்பது இந்து மதத்தில் முக்கியமான ஒரு உபவாச தினமாகும். இது பிரதோஷ விரதம், பிரதோஷ விரதம் எனவும் அழைக்கப்படுகிறது. இந்த விரதம் முக்கியமாக சிவ பக்தர்கள் அனுசரிக்கிறார்கள். பிரதோஷம் என்றால் என்ன? பிரதோஷம் என்பது திரையோதசி 13வது திதி நாளில் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை சாயங்கால பிரதோஷ காலம் வழிபடப்படும் ஒரு சிறப்பு நேரம். இது சிவனுக்கு மிகவும் பிரியமான நேரம் என்று கருதப்படுகிறது. பிரதோஷத்தின் முக்கியத்துவம். இந்த நேரத்தில் சிவன் மற்றும் பார்வதி தேவி நந்தியின் மீது உட்கார்ந்து உலகின் நன்மைக்காக ஆசீர்வதிக்கிறார்கள். இந்த நேரத்தில் வழிபாடு செய்தால் பாவங்கள் மன்னிக்கப்படும், வாழ்வில் நன்மைகள் ஏற்படும் என்று நம்பப்படுகிறது. சிவா வழிபாட்டில் மிகுந்த சக்தி வாய்ந்த காலமாக இது கருதப்படுகிறது. பிரதோஷத்தின் வகைகள். 1. சோம பிரதோஷம், திங்கள்கிழமை. 2. புதன் பிரதோஷம், புதன்கிழமை. 3. சனி பிரதோஷம், சனிக்கிழமை. 4. மகா பிரதோஷம், மகா சிவராத்திரிக்கு முன்வரும் பிரதோஷம் மிக முக்கியமானது.